வணக்கம். இன்றைக்கி நம்ம இனிப்பு பிடி கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இதுக்கு இன்றைக்கி வந்து ஆவணி மாதம் சங்கடகர சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி. அதை முன்னிட்டு இன்றைக்கி நான் நம்ம வீட்டில் பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு இனிப்பு கொழுக்கட்டை செய்து கொடுக்க போகிறேன். அதை அப்படியே உங்களுக்கு வீடியோவாக காமிக்கிறேன். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால இது நீங்கள் எல்லாருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்றதுனால. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு. இதை நம்ம வெறும் வாணலில் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளும் பாசிப்பருப்பும் நல்லா சிவக்க வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது நான் வந்து மாவு அதே கடாயிலே ஒரு ரெண்டு கப் அளவு சேர்க்குறேன். அளவு வந்து ஏதாவது ஒரு மெஷர்மெண்ட் அளவு எடுத்துக்கோங்க. ஏதாவது கப்போ கிண்ணமோ அந்த மாதிரி ஒரே அளவாக இருக்கிற மாதிரி ரெண்டு கப்பு மாவுக்கு நான் அளவு சொல்கிறேன். லைட்டாக இந்த பச்சை மாவு வாசனை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பச்சரிசி மாவு இது. பச்சரிசி கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சது. இடியாப்ப மாவு, பச்சரிசி மாவு, ஸ்டோரில் வாங்குகிற மாவு, நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். லைட்டாக செவத்தா போதும். நம்ம சூடு ஏறினோடனே ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம். இப்போ மாவை வந்து நான் இந்த கடாயை இறக்கி ஆற வச்சு இதில் வச்சுக்கிட்டேன். இதில் நம்ம வறுத்த எள்ளு, பாசிப்பருப்பு இதெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வேறு கடாயில் நான் எந்த கப்பில் மாவு எடுத்தனோ அதே கப்பால் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி. வெல்லம் வந்து உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஒன்றரை கப்போ ஒரு கப்போ ரெண்டு கப்போ நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கரைஞ்ச உடனே தூசு மண்ணெலாம் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த வெள்ளைக்கரைசலை வடிகட்டி எடுத்துக்கிட்டேன், தூசு மண் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இதை இந்த வெள்ளைக்கரைசலை இந்த மாவோடு சேர்த்து நம்ம கலந்து அடுப்பில் வச்சு அப்படியே திக்காக கிண்டிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஏலக்காவை நான் நசுக்கி போட்டிருக்கிறேன். ஏலக்காய் பொடி இருந்தாலும் போட்டுக்கோங்க, ஏலக்காய் நசுக்கி போட்டுக்கலாம். இதை நம்ம இதில் போட்டு இந்த வெள்ளைப்பாகு தண்ணி, கரைச்ச தண்ணியை ஊற்றி நம்ம கிளறிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க. மாவில் ரொம்ப நிறைய ஊற்றிடாதீங்க. திட்டமாக ஊற்றிக்கிட்டு ஒரு வா தண்ணி மீந்தால் கூட பரவாயில்ல. ஏன்னா மாவோட காய்ச்சலை பொறுத்து வெள்ளைப்பாகு தண்ணி கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் ரெண்டு கப்பு கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப்புக்கு ரெண்டு கப்பு நான் எடுத்து அது எல்லாமே ஊற்றிட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ இது கொஞ்சம் ஆறுனா சரியாக இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது இதில் ஒரு பொருள் வந்து சேர்க்க போகிறோம். நெய்யில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு நம்ம ஒரு ஒரு கால் அளவுக்கு தேங்காய் பத்தை, எந்த அளவுக்கு தேவையோ உங்களுக்கு பல்லு பல்லாக நான் நறுக்கி வச்சுருக்கேன். இதை நடுவில் நம்ம நம்ம வெண்ணெய் புட்டுலலாம் சேர்க்குற மாதிரி பல்லு பல்லாக போடும்போது நடுவில் மென்று சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், ருசியாகவும் இருக்கும். நீங்கள் திருவி கூட போடலாம்.
இதை நம்ம நல்லா நெய்யில் வறுத்து இதை போடும்போது நல்லா கொழுக்கட்டை வந்து நல்லா நெய் வாசத்தோடு நல்லா இருக்கும். அதுவும் நம்ம வந்து கடவுளுக்கு படைக்கும்போது நெய் சேர்த்து செய்யும்போது அது வந்து கடவுளுக்கு உகந்ததாக ஆகிடும். நெய் சேர்த்தா உணவுக்கு தோஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம உணவில் வந்து கடவுளுக்கு படைக்கும்போது பச்சரிசி அதுபோல் நெய் சேர்த்து செய்யலாம். நம்ம தேங்காய் நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை இந்த மாவில் சேர்த்துட்றேன். இதை நம்ம அப்புறமா நல்லா பிசைஞ்சி கொழுக்கட்டை பிடிக்கும்போது பிசைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போவே எவ்வளோ மாவு டைட்டாக இருக்குது. ரெண்டு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. பிகினர்ஸுக்கு ஈஸியாக நீங்கள் செய்யலாம் இந்த அளவு கொழுக்கட்டை. இப்போ பாருங்கள், நல்லா மாவு ஆறின பிறகு நல்லா கோர்த்து பிசைஞ்சி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம உருண்டைகளாக மாவு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு இப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி பிடிச்சி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கொழுக்கட்டை ரெடி. இனிப்பு பிடி கொழுக்கட்டை ரெடி. இதே மாதிரி எல்லாமே நம்ம கோயிலில் கொண்டு போய் கொடுக்கறது பிரசாதன்றதுனால சின்ன சின்னதாக கொடுத்தா தான் எல்லாருக்கும் ஒரு பீஸ் அளவுக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சுக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், எல்லா மாவும் நான் இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நம்ம இட்லி தட்டில் வச்சு ஆவி காட்டிக்கலாம். இப்போது இட்லி தட்டில் நான் இப்போ ஒரு துணி போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம பிடிச்சி வச்ச இந்த கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து ஆவியில் வேக வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே நான் இப்படி எல்லாமே கொஞ்சம் அடுக்கிட்டேன். இது மேலே துணியை போட்டுட்டு நம்ம மூடிட்டு இட்லி தட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தீ கொஞ்சம் குறைச்சி வச்சு இதை நம்ம வேக விடலாம். வெந்த பிறகு ஒரு இருபது நிமிஷம் கிட்ட ஸ்லோவிலே வச்சு வேகட்டும். பாருங்கள், ஒரு பத்து நிமிஷமாக கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. இது வெந்ததை காமிக்கணுன்றதுக்காக போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சா சூப்பராக ஒரு சாஃப்டான ஒரு இனிப்பு பிடி கொழுக்கட்டை பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது நம்ம துணியிலேருந்து எடுத்து பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். நான் நைவேத்தியத்துக்கு பிள்ளையார் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், kadhambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.